ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுன்னு இருக்கோம். இன்றைய தினம் 144வது நாமாவளியாக ஓம் அஸ்தமாயாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி மாயை இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் மாயைக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். எல்லா உயிருக்கு உயிராக இருந்தாலும் அந்த உயிரில் இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயையில் அவர் எந்த விதத்திலையும் தொடர்பு இல்லாமல் இருப்பார். எப்படி அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த கடல் முழுவதும் உப்பு நீராக இருந்தாலும் அந்த கடல்லே பிறக்கக்கூடிய அந்த மீனில் உப்பு இருக்காது. அது மாதிரி பற்றுகள் இல்லாமல் எல்லா உயிர்லேயும் அவர் இருப்பார். எப்பேற்பட்ட காட்சிகள் வந்தாலும், சோக காட்சி வந்தாலும், சிரிப்பு காட்சி வந்தாலும் நம்ம பார்க்குறவா தான் உணர்ச்சி வசப்படுவா. அந்த திரையானது அப்படியே இருக்கும். அது மாதிரி இறைவன் அவர்கிட்ட எந்த மாயையும் ஒன்றும் பண்ணாது. குமார பரமேஸ்வருடைய ஜனனமே காம தகனம் குமார ஜனனம். மாறன், மாறன்னா மன்மதன், மன்மதனை சம்ஹாரம் பண்ணார். அதுக்கப்புறம் குமாரனாக குமார பரமேஸ்வரன் வெளிப்படுறார். அப்போ அவர் மாயைக்கெல்லாம் அகப்படுவாரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா மாயையின் குழந்தைகளான அந்த அசுர சக்திகளையே அழித்தவர். அசுரேந்திரனுடைய மகள்தான் சுரசைன்னு பேர். அவ சுக்கராச்சாரியார்கிட்ட இருந்து நிறைய மாய வித்தைகளை கட்டுன்றதால அவளுக்கு மாயைன்னு பேர். அப்போ அசுரேந்திரன் சொல்கிறான், நம்மளுடைய அசுர சந்ததிகள்லாம் குறைஞ்செடுத்து, அதனால் காசிபரை மயக்கி அவர் மூலமாக நல்ல அசுர சக்திகளெல்லாம் கொடுமா அப்படின்றார். அவளும் அந்த மாயையை பயன்படுத்தி அந்த காசிபரை மயக்கி அவர் மூலமாக சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன், அஜமுகி அப்படின்னு 4 பேரையும் வேர்வையிலிருந்து 200,000 வெள்ளம் அசுரர்களையெல்லாம் உண்டாக்குறான். அவள் தான் மாயை. அப்பேற்பட்ட அந்த மாயையினுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய ஒத்தொத்தவாலையும் முருகப்பெருமான் அவருடைய அந்த அசுர சக்திகளையெல்லாம் அழித்தவர் முருகன். அப்பேற்பட்ட அந்த இறைவன் கிட்ட இந்த மாயை கிட்ட நெருங்காது. அதை தான் மாயை இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் அஸ்தமாயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.